மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள். மார்ச் இருபத்தி ஒன்பது இருபது இருபத்தி ஐந்து. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி எண்பத்தி எட்டு, சமூக விதிகள் ஒன்பது. ஒழுக்கம் வேண்டும், ஒழுக்கம் வேண்டும். இதை சொல்வது எளிது, வாழ்ந்து காட்டுவது சிரமமானது. ஆனால் உங்களால் அதை செய்ய முடியும். உங்கள் பார்வையை நீங்கள் சற்றே மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு மாதிரியாக செயல்படும் என்பதிலிருந்து வித்தியாசமான வழியில் செயல்படும் வித்தியாசமான நபராக மாறுங்கள். எந்த மோசமான விஷயத்தில் மாட்டிக்கொண்டாலும் நீங்கள் பழி வாங்க மாட்டீர்கள், மோசமாக நடந்து கொள்ள மாட்டீர்கள், ரொம்ப ரொம்ப கோபம் கொள்ள மாட்டீர்கள், யாரையும் புண்படுத்த மாட்டீர்கள், யோசிக்காமல் செயல்பட மாட்டீர்கள், அவசரப்பட மாட்டீர்கள், எரிச்சலூட்டும்படியாக இருக்க மாட்டீர்கள். அவ்வளவுதான். அதுதான் அடிப்படை உயர்தர ஒழுக்கங்களை எப்போதும் பின்பற்றுவீர்கள். உங்களை யார் எப்படி சீண்டினாலும் எரிச்சல் ஊட்டினாலும் நேர்மையாக, நாகரிகமாக, அன்போடு மன்னிப்பவராக நல்ல முறையில் நடந்து கொள்வீர்கள். எத்தனை சவால்கள் வந்தாலும், மற்றவர்கள் எவ்வளவு மோசமாக நடந்து கொண்டாலும் நீங்கள் அதே மாதிரியாக திரும்ப நடந்து கொள்ள மாட்டீர்கள். நல்லவராக, நாகரிகம் உள்ளவராக, ஒழுக்கங்களில் குறை சொல்ல முடியாதவராக நடந்து கொள்வீர்கள். நீங்கள் பழகும் தன்மை அப்பழுக்கற்றதாக இருக்கும். உங்களுடைய சொற்கள் வரம்புக்கு உட்பட்டதாக கண்ணியத்தோடு இருக்கும். இந்த நிலையிலிருந்து நீங்கள் மாறும்படி அவர்களால் எதையும் சொல்லவோ செய்யவோ முடியாது. ஆம், சில நேரங்களில் இது கடினம்தான். உலகில் மற்றவர்கள் அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொள்ளும் போது நாகரிகமற்று திட்டி அவர்களை தூக்கி எறிய வேண்டும் என்று விரும்புவீர்கள். அந்த துரதிர்ஷ்டத்தை தாங்கிக் கொண்டு நீங்கள் மேலே செல்ல வேண்டும். எரிச்சலூட்டும்படி சில மனிதர்கள் உங்களிடம் நடந்து கொள்ளும் போது அதே பாணியில் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பலாம். செய்யாதீர்கள். இந்த மோசமான நிலை மாறிவிட்டால் ஒழுக்கத்தை உயர்ந்த தரத்தில் நிலைநிறுத்தியதற்காக உங்களை பற்றி நீங்களே கர்வம் கொள்வீர்கள். பழிக்கு பழி வாங்குவதை விட எப்போதும் ஆயிரம் மடங்கு சுவையானதாக அது இருக்கும். பழி வாங்குவது என்பது பழி வாங்குவது உங்களை கவர்ந்து இழுக்கலாம். ஆனால் நீங்கள் அதை செய்யாதீர்கள். இப்போது மட்டும் என்றில்லை, எப்போதும் இல்லை. ஏன்? ஏனெனில் நீங்கள் அப்படி செய்தால் நீங்களும் அவர்கள் நிலைக்கு தாழ்ந்து போகிறீர்கள். தேவைகளுக்குள் ஒருவராக இல்லாமல் மிருகங்களுக்குள் ஒருவராக இருப்பீர்கள். அது உங்களை தாழ்த்துகிறது, குறைவுபடுத்துகிறது. நீங்கள் அதை நினைத்து பின்னால் வருந்துவீர்கள். இறுதியாக அப்படி செய்தால் நீங்கள் விதிகளின்படி நடப்பவரே அல்ல. பழி வாங்குவது தோற்பவர்களுக்கு உரியது. உயர்ந்த ஒழுக்க நெறியை ஏற்பதும் பின்பற்றுவதே சரியான வழி. எளிதில் ஏமாற்றலாம் அல்லது பின்பற்றுவதுமே சரியான வழி. எளிதில் ஏமாற்றலாம் அல்லது கோழை என்பதற்கு என்பது இதற்கு பொருள் அல்ல. எந்த செயலை செய்தாலும் நேர்மையாக, கண்ணியமாக, அப்பழுக்கற்றதாக இருக்க வேண்டும் என்பது இதன் பொருள். நாளை சந்திப்போம்.